வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கன்னிகைப்பேர்திருக்கண்டலம் ஊராட்சிகளில்கிராம சபா கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் கன்னிகைப்பேர் ஊராட்சியில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கிராம சபா கூட்டம் ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்துக்கு ஊராட்சி மன்ற தலைவர் காயத்ரி உதயகுமார் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் மேனகா சுப்பிரமணி, ஒன்றிய கவுன்சிலர் ஜெயலட்சுமி குமார் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் ஊராட்சியின் வரவு செலவு குறித்த அறிக்கையை ஊராட்சி செயலர் பொன்னரசு வாசித்தார். இதன் பின்னர் HIV AIDS மற்றும் தேசிய தன்னார்வ இரத்த தான தினம், பொது சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். திருக்கண்டலம் ஊராட்சி மன்ற கிராம சபை கூட்டம் மன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்துக்கு ஊராட்சி மன்ற தலைவர் மதன் சத்யராஜ் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் லிங்கத்துறை, ஒன்றிய கவுன்சிலர் ரவி மற்றும் வார்டு உறுப்பினர்கள் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் விவாதிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. முடிவில் ஊராட்சி செயலர் உமாநாத் நன்றி கூறினார்.
10,78,992. தொகுப்பது மற்றும் மின் கட்டண கணக்கெண் 2, ஆரம்ப இருப்பு ஏதுமில்லை. வரவாக ரூபாய் 17,58,958, செலவினமாக ரூபாய் 3,95,000 6,63,324 இருப்பாக உள்ளது. ஊராட்சியில் பணிபுரின்ற ஊதிய கணக்கு ஏழாக ரூபாய் 31,24,490, வரவாக ரூபாய் 60 ரூபாய் 32,000. மேலும் பணியாளர்களுக்கு குழு காப்பீட்டு தொகையாக ரூபாய் 24,080. ஆக மொத்தம் சம உரிமை அளிப்பேன் என நான் உளமாற உறுதியளிக்கிறேன்.
அப்புறம் அப்ப அந்த ரெண்டு பில்டிங், பழைய பில்டிங் டெமாலிஷ் பண்ணிடுறாங்க.
என்னுடைய ரூல்ஸ் என்னன்னா, பிடி சார் இல்லாம நடத்தக்கூடாது. இது DO சொல்லியாச்சு, டிஓவும் சொல்லி இப்பதான் சொல்றேன், நான் புரிஞ்சுக்கண்ணா. ஒரு நிமிஷங்க. நாங்க வந்து ஆனுவல் டே நடத்தணும். ஆனுவல் டே நடத்தினா ஊர் பிள்ளைங்க வந்து ப்ரோக்ராம் பண்றாங்க. ஊர் பிள்ளைங்க ப்ரோக்ராம் பண்றாங்க. அத மகிழ்ச்சி பார்க்க வந்திருந்தீங்கன்னா, அப்படி இருக்கிற மாணவ மாணவிகளுக்கு பாஸ்புக் ஜெராக்ஸ்
எழுதுனேன், போட்டேன், கையெழுத்து வாங்க கொடுத்து அமிச்சேன், அது இன்னும் வரலன்னு சொல்லி ஒதுங்கிறது நல்லதா?
தீர்மானம் வந்து போனதுதான் போட்டாச்சு. பொதுமக்கள் கடிதம் புகார் மனுவா நீங்க எங்கிட்ட கொடுங்க, யாரும் கொடுக்கல, நீங்க சொல்றது தீர்மானம்.